திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவையின் இருபத்தொன்பதாவது பாசுரத்தையும் திருப்பள்ளி எழுச்சியின் ஒன்பதாவது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையின் இருபத்தொன்பதாவது பாசுரத்தை காணலாம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் இதுவரை பத்து பாசுரங்களிலும் பறை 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 நீ பறை தருதையாகில்னு கேட்டார். பறைனா என்ன? இறைவன் பறையத்தாரின்னு சொல்லிட்டாரு. நாச்சியார் விண்ணப்பித்த பறை என்ன என்பதற்கான விடையை இந்த பாசுரத்தில் தந்திருக்கிறார். இருபத்தி ஒன்பதாவது நிறைவான திருப்பாவையின் இறுதி பாசுரம் என்று கொள்ள வேண்டும். முப்பதாவது பாசுரம் இந்த திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது பாசுரங்களையும் படித்தால் என்ன பலன் என்பதை சொல்லக்கூடியது முப்பதாவது பாசுரம். எனவே எல்லா வகையிலும் இந்த இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் தான் அந்த பறைக்கான விடை சொல்கிறது. இப்பொழுது நாம் இந்த பாசுரத்தின் விரிவான பொருளை காண்போம். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். இப்போ இறைவா நீ தாரை பறையேலோர் எம்பாவாயினோடனே பெருமாள் ஒரு பெரும்பறையை எடுத்து கடைசியில விண்ணப்பிச்சது பறை. அந்த பறையை எடுத்து கொடுத்துட்டார். அந்த அந்த பறை என்ற தோல் கருவியை கொடுத்த உடனே இது நோன்புக்கான கருவி, இதை வச்சு நீங்க நோன்பை பூர்த்தி செய்யலாம்னு சொன்ன உடனே பெருமாட்டி நிறைவாக பெருமாளிடம் கோபித்து கொண்டு அதே அன்பால் கோபித்து சீறி அருளாதுன்னு சொல்ல மாதிரி இது வந்து அன்பால் சீறி அருளிய இறுதியான பாசுரம். ரொம்ப அற்று அருமையா இந்த பறையை கொடுத்த உடனே நாச்சியாருக்கு ஒரு அன்பு கோபம் வந்து விட்டது. காலங்காத்தால சிற்றஞ்சிறு காலை விடிஞ்சு விடியாமலும் காலங்காத்தால சிற்றஞ்சிறு காலே வந்து உன்னை சேவித்து, வேற வேலை எல்லாத்தையும் போட்டுட்டு சிற்றஞ்சிறு காலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். காலங்காலத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னுடைய பொற்றாமரை திருவடிகளை நாங்கள் போற்றி சேவிக்கக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டுக்கோ. இந்த பறை வாங்குறதுக்காக நான் வந்தேன், நீ இந்த தோல் பறை கருவியை எங்க வேணாலும் எங்க ஊர் ஆட்கள் செஞ்சு கொடுத்துருவாங்க, இதை உங்ககிட்ட வாங்குறதுக்கு நாங்கள் ஏன் வரணும்?
பெருமாளுக்கும் தெரியும் இல்லையா, பெருமாட்டியின் வாக்கால இந்த திருப்பாசுரத்தை பெற வேண்டும் என்று தானே அவரும் அப்படி அருள்கிறார். அதை கொடுத்த உடனே பெருமாட்டி சொல்றார், காலங்காலத்தால, அதான் சிற்றஞ்சிறு காலே, காலங்காலத்தால எந்திரிச்சு வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். இந்த பறைக்காலாம் நாங்க வரல, நீ யார்? பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து, மாடுகளை மேய்த்து உண்ணக்கூடிய ஆயர் குலத்தில் நீ பிறந்து, அந்த புண்ணியம் எங்களுக்கு இருக்கு. நீ பிறந்து கூட நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, எங்களை நீ வந்து உன்னுடைய கைங்கரியம் செய்வதற்கு நீ எங்களை ஆட்கொள்ளாமல் போகாமல், நீ நாங்க பறை கேட்டான், இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாயின்னு அந்த பறையை கொடுத்துட்டு எங்களை போக சொல்லலாம்னு நினைச்சேன்னா அதெல்லாம் நடக்காது. பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ எங்களை குற்றேவல் கொள்ளாமல் போகாது, இந்த பறையை கொடுத்து எங்களை அனுப்பிச்சிக்கலாம்னு பாக்குறியா? இந்த பறைக்காக நான் வரல. இற்றை பறை கொள்வான் அன்று, இந்த பறையை வாங்குறதுக்கெல்லாம் நான் வரல. கான் கோவிந்தா, ஏய் கோவிந்தா பாரு, நீ கொடுத்த இந்த பறையை வாங்குறதுக்கு நான் வரல. நீ யார்? நீ பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்தவன். எங்களை குற்றேவல் எங் எங் எங்களுடைய கைங்கரியத்தை நீ வாங்காமல் எங்களை என்றென்றும் உன்னுடைய கைங்கரியத்துக்காக எங்களை கொல்ல கொள்ளாமல் குற்றேவல் நீ எங்களை கொள்ளாமல் போகாது, வெறும் பறையை கொடுத்தா போயிருமா? இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, நான் இங்க இந்த பறையை வாங்குறதுக்கு வரல, வேற என்ன வேணும்? நான் கேட்ட பறை உன்னோடு கலத்தல், எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும், எத்தனை பிறவி எழுந்தாலும் எனக்கு வினைகள்லாம் இருக்கு, பல பிறவி உனக்கு இருக்கு, இப்ப நீ சேர முடியாது பரவாயில்ல, என்னைக்கானாலும் எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம். நீ உன்னுடைய அர்ச்ச அவதாரத்துல இருந்தா உன்னு உனக்கே ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றலை, எனக்கு வேற எந்த விருப்பமும் வேண்டாம், உன்னை நினைக்கக்கூடிய அந்த விருப்பத்தை கூட, அதுதான்ப்பா நான் உங்ககிட்ட கேட்ட பறை. என்ன அருமையான ஒரு பாசுரம் திருப்பாவை. அத்தனை பாசுரத்துக்கான இந்த ஒரு பாசுரம், இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா. எவ்வளவு ஒரு அறச்சீற்றம் பாருங்க நாச்சியார்ட்ட. பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இந்த பறைக்கா வந்தோம், இற்றை பறை கொள்வான் அன்று, இதுக்காக நான் வரல, கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே உறவாக இருப்போம், உனக்கே நாம் ஆட்செய்வோம். அங்க சொல்றார்ல, அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசு எம் கண்கள் நின்னை அல்லாது மற்றொன்றும் காணற்கேன்னு, அதே உறுதிப்பாடு இங்க. உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ, வேற எந்த விருப்பங்களும் எங்களுக்கு வேண்டியதில்லை, மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவை, இதுதான் எங்களுடைய பறை என்று நாங்கள் கேட்டது. எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே ஆட்செய்வோம், எங்களை ஆட்கொண்டு விடு கோவிந்தா, மற்றை நம் காமங்கள் எங்களுக்கு வேற எந்த விருப்பமும் வேண்டாம், ஆட்கொள் கோவிந்தா என்று அன்பால் சேவித்து அவனோடு கலந்தாள் ஆண்டாள் நாச்சியார்.
இந்த திருப்பாவை நோன்பை இந்த பாசுரம் நிறைவு செய்கிறது. இதற்கு அடுத்து இந்த பாஸ் திருப்பாவையை படித்தால் என்ன பலன் என்பதை அடுத்த பாசுரத்தில் அருளப் போகிறார். அடுத்து நாம் திருப்பள்ளி எழுச்சியின் ஒன்பதாவது திருப்பாடலை காண்போம். மாணிக்கவாசக பெருமான் திருவடிகளை சரணம். விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோன் கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பு அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சென்ற பாடலில் தனக்கு அருள் அருள் செய்த சௌலபியத்தையும் விண்ணப்பித்த மாணிக்கவாசக பெருமான் இந்த திருப்பள்ளி எழுச்சியில் மானுடர் அனைவருக்காகவுமான அதே பொருள் கொண்ட திருப்பள்ளி எழுச்சியை அருளி செய்திருக்கிறார். இந்த பெருமான் விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே, விண்ணகத்தில் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய தேவர்களும் கூட அவர்கள் எண்ணத்தில் கூட எண்ண முடியாத விழுப்பொருள் பெரும்பொருள் இறைவன் விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள், உன் உனக்கு தொண்டு செய்யும் அடியவர்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே, அவர்களை இந்த மண்ணில் பிறவி கொடுத்து அவனை வாழச் செய்து அவர்களை கடைத்தேற்றியவனே வண் திருப்பெருந்துறையாய் உன் வழியடியோம், வன்மையான வளமையான திருப்பெருந்துறையில் வாழும் இறைவனே, உனக்கு வழி வழியாக ஏழு ஏழு பிறவிக்கும் உனக்கு உனக்கே அடியவர்களாக வழியடியாக நாங்கள் இப்பிறவியில் வந்திருக்கிறோம். எங்களுடைய கண்ணகத்தே நின்று களிதரு தேனே, எங்கள் கண்ணாகிய வீட்டுக்குள் எங்கள் கண்களுக்கெல்லாம் நிறைவான இன்பத்தை தருபவனே. கண்ணகம் என்றால் கண்ணுக்குள் நின்று, கண்ணுக்குள்ளேயே இருக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, அதான் எங்கள் கண்ணகத்தே நின்று களிதரு களிதரு தேனே கடலமுதே, அமிழ் அமிழ்தம் பாற்கடலில் பிறந்தது, அந்த கடலமுதுக்கும் அமுதானவனே கரும்பே, உன்னை விரும்பும் அடியார்கள் சிந்தனையில் உள்ளாய், விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் எண்ணும் சிந்தனையில் உள்ளாய், உலகுக்கு உயிரானாய், இந்த உலகத்துக்கெல்லாம் உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்து எழுந்தருளாயே என்று நமக்காக விண்ணப்பித்து அனைவரையும் கடைத்தேற்றுகிறார் மாணிக்கவாசக பெருமான். திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பதும் திருப்பள்ளி எழுச்சி ஒன்பதாவது திருப்பாடலும் கிட்டத்தட்ட ஒரே பக்தி சிந்தனையை நமக்கு அந்த ஒற்றுமையை காணும் பொழுது மெய் சிலிர்த்து போகிறோம். இதை அனுபவித்து இந்த அளவில் இந்த அமர்வை நிறைவு செய்து அடுத்த அமர்வில் திருப்பாவையின் பலாஸ்துதி என்று சொல்லக்கூடிய நாச்சியாரின் திருவாக்கால் திருப்பாவை பாடினால் என்னென்ன பலன்கள்லாம் என்று கிடைக்கும் என்ற முப்பதாவது பாசுரத்தையும் திருப்பள்ளி எழுச்சியின் நிறைவு திருப்பாடலான பத்தாவது திருப்பள்ளி எழுச்சி பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.